Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஒவ்வொரு நாளும் அந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறாரா? ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறாரா? கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் முழுகின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தைப் போல மாறி அவன் சுஸ் சுத்தமானான். கர்த்தருடைய பிள்ளைகளை, இங்கே வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே என்று வாசிக்கிறோம். இன்றைக்கி தேவனுடைய ஊழியக்காரர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்பதற்கு ஒருவரும் இல்லை. தேவனுடைய ஊழியக்காரர் ஏதாவது சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசும் இல்லை, அதற்குரிய மனப்பக்குவமும் இல்லை. ஆண்டுடைய பிள்ளைகளை இங்கே பாருங்கள், நாகமான் ஒரு குஷ்டரோகியாக இருந்த பொழுது தேவனுடைய மனுஷனுடைய வார்த்தையின்படியே போய் யோர்தானில் ஏழு தரம் முழுகின பொழுது அவருடைய குஷ்டரோகம் நீங்கி ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தைப் போல அவருடைய சரீரம் மாற்றப்பட்டது. இன்றைக்கி தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய மனுஷன் சொல்லுகிற வார்த்தைகளை நீங்கள் கேட்கிறீர்களா? அந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கிறீர்களா? ரொம்ப அவசியம். தேவனுடைய மனுஷன் சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கணும். அந்த வார்த்தைக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும். அப்பொழுதுதான் ஆவியானவர் இறங்கி உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். தேவனுடைய கரம் உங்கள் வாழ்க்கையில் இறங்கி அற்புத அடையாளங்களை செய்யும். ஆகையினால தேவனுடைய மனுஷன் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு கொஞ்சம் கீழ்ப்படிங்க. உங்களை நடத்துகிற ஊழியக்காரர் உங்கள் ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறபடினால அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அந்த உத்தரவாதத்திற்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தீராத பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஆண்டவர் உங்களுக்கு தருவார். சரிங்களா? கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று வாசிக்கிறோம். முதலாவது உமக்கு கீழ்ப்படியட்டும். ரெண்டாவது ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நடத்துகிற ஊழியக்காரர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, உம்முடைய வழியில் இந்த பிள்ளைகள் நடக்கட்டும். ரகலமா ரியாந்தல பௌஷி ரந்தலமசியா, கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய கரம் வெளிப்படட்டும், அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும் சுவாமி. கர்த்தர் ஆசீர்வதித்து நீங்கள் பிளஸ் பண்ணுங்க. உங்கள் நாமத்தை மையப்படுத்தி கொள்ளுங்க சுவாமி. ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். உங்கள் நாமம் மையப்படட்டும். கர்த்தர் கூட நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.